கொழும்பு ஸ்ரீ கதிரேசன் வீதி அருள்மிகு ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோவில் ஆடிப்பூர பால்குட பவனி.
கருமாரி கை கொடுப்பா, கதிரேசன் வீதியிலே காவலிருப்பா, கருமாரி கண் தொரப்பா, ரங்கதாசர் உருவினிலே காட்சி கொடுப்பா.
ஜூலை 28ஆம் திகதி திங்கட்கிழமை காலை 6 மணிக்கு கொச்சிக்கடை ஸ்ரீ பொன்னம்பலவானேஸ்வரர் ஆலயத்தில் இருந்து கருமாரி சித்தர் ஸ்ரீ ரங்கதாஸ் சுவாமிகளின் அருளாசியுடன் பால்குட ஊர்வலம் ஆரம்பமாகி ஆலயத்தை வந்தடைந்ததும் அடியார்களின் பால்குட அபிஷேகத்தை தொடர்ந்து திருவருட்பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்படும்.
காப்பு கட்டி கடுவிரதம் இருந்து காப்பு கவசம் மஞ்சளாடை தரித்து ஆடி பூரம் பால் குடமும் எடுத்து ஆடி வாரோம் கருமாரி அம்மா.
ஜூலை 29ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு கண்ணாரத்தெரு ஸ்ரீகிருஷ்ணர் ஆலயத்திலிருந்து சீர்வரிசை கொண்டு வரும் வைபவத்தை தொடர்ந்து அம்பாளுக்கு விசேட பூஜை நடைபெற்று திருவருட்பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்படும். பால் குடம் எடுக்கும் பக்தர்கள் பாலும் குடமும் கொண்டு வரவும். வேப்பிலை, பால் குடம், மூடப்படும் துணி ஆலயத்தில் வழங்கப்படும். பெயர்கள் பதிவு செய்ய வேண்டிய தேவையில்லை. அனைவரும் கலந்து கொள்ளலாம். பால் குடத்திற்கு பணம் அறவிடப்படாது. அன்னதானத்திற்கு உதவி செய்ய விரும்பும் அடியார்கள் பொருட்களாகவோ பணமாகவோ ஆலய காரியாலயத்தில் ஒப்படைத்து அதற்குரிய பற்றுச்சீட்டை பெற்றுக் கொள்ளவும். பால்குடம் எடுக்கும் அடியார்களுக்கு 26, 27ஆம் திகதி காலை 6 மணி தொடக்கம் இரவு 8 மணி வரையும், 28ஆம் திகதி பால்குடத்தன்று அதிகாலை 3 மணி தொடக்கமும் காப்புக்கட்டு இடம்பெறும். பால்குடம் எடுக்கும் பக்தர்கள் சைவ சமய கோட்பாட்டுக்கு இணங்க கலாசார உடையில் வருகை தரவும். அனைவரும் வருக. அருள் மாறி பொழியும் கருமாரி அருள் பெறுக.
ஆயிரமாம் பால் குடம், ஆயிரமாம் பால் குடம் ஆடுது கதிரேசன் வீதியிலே. ஆயிரமாம் பால் குடம், ஆயிரமாம் பால் குடம் ஆடுது கதிரேசன் வீதியிலே. தாய் முகத்தை பார்க்கணும், தாய் முகத்தை பார்க்கணும், ஏக்கந்தான் எங்கள் நெஞ்சிலே. தாய் முகத்தை பார்க்கணும், தாய் முகத்தை பார்க்கணும், ஏக்கந்தான் எங்கள் நெஞ்சிலே.